ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு பாலாவை பத்தி தான் பேச வந்திருக்கோம்.
Bala exposed. Bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு, இவன் மாட்டோம்னு நினைச்ச வாங்க அடிக்கலாம்.
இப்போ இதே சூர்யா அவங்க அந்த குழந்தைங்க படிக்க வைக்கிறத ஒவ்வொரு நாளும் வீடியோ எடுத்து போட்டு இருந்தாரு. என்னால தான் அவங்க படிக்கிறாங்க.
இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலா வாங்கி கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்க, வண்டி வந்து வாங்கி கொடுக்குற பொய்யானது, நம்பர் பிளேட்லாம் மறைச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
அது பண்ணல. யார இன்னைக்குமே வந்து வந்து அகரம்ல யாரா படிக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எத்தனை பேர் படிக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
இவ்வளோ வன்மம் இல்ல, ஒரே ஒரு படம் பண்ணேன், அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளவு ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
ஆனா பாலா அவர்கள் செய்கிறார். எப்படி வேற யார்கிட்டயாவது காசு வாங்குறாரான்னு தான் கேள்விகள் எல்லாம் வச்சாங்க. அதுக்கு அவரே விடை கொடுத்தார், நான் யாருக்கிட்டையும் காசு வாங்கல.
ஒரு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க, யாருங்க காசு தருவாங்க அந்த காலத்துல? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான
ஆடிட்டாரு.
கிரவுட் ஃபண்டிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ற எதுவுமே கிடையாது. நான் சொந்தமா சம்பாதிக்கிறத மட்டும் தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன். ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சு நீ எக்ஸ்போஸ் முகத்தை கிழிஞ்சது, அதுலயும் ஒருத்தர் போடுறாரு சர்வதேச கைக்கூலி. ஐயா நான் தினக்கூலி. நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மக்கள் தான் நான் உட்காந்துருக்கேன். அதுக்கு திருப்பி நான் மக்களுக்கு கடைசி வரையும் பண்ணிட்டு தான் இருப்பேன். அது யார் என்ன சொன்னாலும் அது கடைசி வரையும் பண்ணிட்டு தான் இருப்பேன். பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுலேயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல.
பிரபல பேச்சாளர் திரு பாரி அவர்கள் வெளியிட்ட ஒரு வீடியோவை பார்த்தேன். திரு பாரி அவர்களுடைய பேச்சில எனக்கு உடன்பாடு இல்லை. சிறந்த பேச்சாளர் பாரி. ஆனா அவர் தவறா ஒன்றும் பாலாவை எந்த இடத்திலும் குறிப்பிடல. சில கேள்விகள் கேட்டிருக்கார். அது போக ஒரு சில பேரும் சேர்ந்து கேட்கிறாங்க.
திடீர்னு ஒருத்தர் உருவாகுறாரு, இதெல்லாம் எங்கேயோ நல்லதுக்கு இருக்க மாதிரி இல்ல, டேய் நீ ஆடுறடா என்ன.
நான் பாரியை இந்த இடத்துல தவறாக சொல்ல மாட்டேன். ஏனென்றால் பாரியை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லும்போது எனக்கு பாரியை வந்துட்டு பேசுறதுக்கு தகுதி இருக்கான்னு நீங்க கேட்கணும். அந்த அளவிற்கு சிறந்த ஒரு மனிதர். இருப்பினும் எல்லாரும் எல்லா நேரத்திலையும் சரியா போயிட மாட்டாங்க இல்லையா? தந்தை பெரியாரே நிறைய கருத்து சொல்லியிருக்காரு, சில இடத்துல அடி வாங்குதா இல்லையா? அந்த மாதிரி தான் பாரிக்கு சரியான புரிதல் அமையவில்லை. அதை பத்தியெல்லாம் இன்னைக்கு வீடியோல பேசிடலாம். அது போக பாலாவை பத்தி வீடியோவை வந்து நம்ம தொடர்ந்து போட்டுட்டு வரதுனால பல பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தொடர்ந்து போடுங்க, கண்டினியூ பண்ணுங்க, உங்க வீடியோவை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. கண்டிப்பா வந்துட்டு பாலாவுக்காக இல்லாட்டாலும் பாலாவை ஆதரிக்கக்கூடிய மக்களுக்காக நிச்சயமாக நாங்க இந்த வீடியோவை உங்களுக்கு தர காத்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு வீடியோவை முழுமையாக பார்த்தா தான் அதனுடைய பலன் உங்களுக்கும் கிடைக்கும், எங்களுக்கும் கிடைக்கும். தயவு செஞ்சு எங்க வீடியோவை முழுவதுமாக பாருங்க அப்படிங்கிறத தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். பாலாவை பற்றிய தவறான கருத்துக்களை வந்துட்டு இன்னைக்கு சோசியல் மீடியால பதிவிட்டுட்டு வராங்க. பல பேர் கேட்கிற கேள்வி, பணம் எங்கிருந்து வந்தது, பணம் எங்கிருந்து வந்தது, எங்கிருந்து வந்தது?
கருப்பு பணத்தெல்லாம் மாத்தல, நான் வெயில்ல போய் ரோடோட ஃபங்க்ஷன் பண்ணி முகம் கருத்த பணத்தெல்லாம் நான் செய்யறேன்.
பொதுவா வந்துட்டு எங்கிருந்து வந்தா என்ன பண்ணிட்டு போட்டுமே அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஒரு நாளைக்கு 5 நிகழ்ச்சி 6 நிகழ்ச்சி போய் அந்த வேற காசுல சேர்த்து நம்ம பண்றோம். அது வந்து 98% பேருக்கு தெரியும்.
தவறான வழியிலிருந்து ஒரு பணம் வருதுன்னா அது தப்புதான்.
அந்த 2% பேர் என்னன்னா அப்படி சொல்லுவாங்க, அதுக்கு 98% மக்களே வந்து பதில் சொல்லிடுவாங்க.
அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து பணம் வருதுங்கிறதுனால பாலாவை குறையும் சொல்ல முடியாது. பாலா, வடிவேல் பாலாஜி, ரோபோ அண்ணன், ஆதவன், மகேஷ், இன்னும் பலர், அறந்தாங்கி நிஷா, பழனி அண்ணன் எல்லாருமே அதிகமா உழைச்சது எல்லாமே வெளிநாடுகள் இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்களால தான். அவங்க இங்க உள்ள ஃபெமிலியர் பர்சனை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துவாங்க. கொஞ்சம் நஞ்ச காசுலாம் கொடுக்க மாட்டாங்க, 50,000க்கு மேலதான் கொடுப்பாங்க. நான் சொல்றது 2020ல, இது 25.
கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சு. நான் இப்ப 2020ல பட்டிமன்றங்களை ஆக்டிவா இருக்கும்போது யாராவது நம்மளை கூட்டிட்டு போயிட மாட்டாங்களா அப்படிலாம் எதிர்பார்த்த காலங்கள் இருக்கு. என் கூட பேசக்கூடிய சின்ன பேச்சாளர்களை குவைத் மாதிரி இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்கள் அழைச்சிட்டு போவாங்க. எவ்வளவு கொடுப்பாங்க தெரியுமா? 20,000 ரூபாய் கொடுப்பாங்க. 30,000 மதிப்புள்ள ஒரு கலர் டிவி கொடுப்பாங்க பிரைஸா. அது வேணா அந்த 30,000 சேர்த்து 50,000 வருதுன்னு வைங்களேன். ஒரு சாதாரண காலேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் பட் டிவியில பேசுவோம். அப்படிப்பட்ட எங்களுக்கே 50,000னா அன்னைக்கு நேரத்துல மதுரமுத்து மாதிரியான அண்ணன், இன்னைக்கு மதுரமுத்தை விட ஒரு பீக்ல எக்ஸ்ட்ரா போயிட்டாரு பாலா, அப்படிதானே? அப்படி இருக்கிற பட்சத்துல அவரெல்லாம் கண்டிப்பா கூப்பிடும் போது 1 லட்சத்துக்கு குறையாம தான் கூப்பிடுவாங்க. ஒரு கலைஞர்கள் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 5-6 தடவையாவது ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வந்துருவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க சொல்றீங்க இல்லையா, அவருக்கு சம்பளம் வந்துட்டு பாரி சொல்ற ஒரு மாசத்துக்கு 5 லட்சம் இருக்குமா, 4 லட்சம் இருக்குமா? பாரி உங்களுக்கு புரியல, ஏன்னா நீங்க அந்த ஃபீல்டுல இல்ல, நான் இருந்தவங்கிறதுனால சொல்றேன்.
பாலாவுடைய தின வருமானம் 1 லட்சம் அப்படின்னா அதுவே அதிகம் தான். அப்படி பார்த்தா மாசத்துக்கு 30 லட்சம் பாலா சம்பாதிக்கிறாரா?
ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஷோ பண்றவங்களுக்கு 10,000 ரூபாயில இருந்து 15,000 ரூபாய் வரைக்கும், ரொம்ப பெரிய அளவுல இருக்கிறவங்களுக்கு ஒரு 25,000 ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு.
நான் வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டியிருந்தா உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது நிறைய பேர் சொன்னாங்க.
உங்களுக்கு வந்து பாலாவா ஒரு ஷோ கூட்டு போனாங்கன்னா ஒரு 50,000 கொடுப்பாங்க, அதுதான் அவ்வளவுதான் கொடுப்பாங்க.
பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலாக அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளோ பிரச்சனை வருது.
பாலாவுக்கு மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 லட்சம்ல இருந்து 4 லட்ச ரூபா வரைக்கும் கூட அவரு சம்பாதிப்பார்.
வச்சுக்கோங்க.
இது கொஞ்சமா இருக்கிற இந்த வருமானத்தை வச்சு எப்படி இவ்வளவு பெரிய உதவிகளை செய்யறாரு? ஒரு
ஸ்டாண்டப் காமெடியா நான் ஒர்க் பண்ணிருக்கேன், அதே சமயத்துல பட்டிமன்ற பேச்சாளரா ஒர்க் பண்ணிருக்கேன், சன் டிவில காமெடி ஜங்ஷன் பர்ஃபார்மரா ஒர்க் பண்ணிருக்கேன், இன்னும் ஒரு சில தொலைக்காட்சிகளை ஒர்க் பண்ணிருக்கேன். என்னுடைய காலகட்டத்திலேயே அவங்க அவ்வளவு சம்பளம் வாங்கினாங்கன்னா இன்னைக்கு கூட தான். எங்களுடைய பிரியத்தையே அன்னைக்கு காலகட்டத்தில் பாப்பையா அண்ணனா இருக்கட்டும், அண்ணன் சுகி சிவமா இருக்கட்டும், ராஜா அண்ணனா இருக்கட்டும், பாரதி பாஸ்கர் மேடமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வாங்குற சம்பளம் அன்றைக்கு காலகட்டத்திலேயே 1 லட்சத்துக்கு மேல. அப்ப இன்னைக்கு இதெல்லாம் நாங்க வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா அவர் வந்துட்டு 50 லட்சம் கூட ஒரு மாசத்துக்கு சம்பாதிக்கலாங்க. 50 லட்சம் இல்ல, கண்டிப்பா 30 லட்சம் இருந்தா போதாது. எங்க ஒரு செகண்ட்ல ஒரு பைக் எவ்வளவு வரும்? ஒரு 15 14 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரா? அதை பெருசா சொல்றீங்க, அது எவ்வளவு வரப்போகுது? அது செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினா எவ்வளவு வரப்போகுது? ஃபர்ஸ்ட்ல வாங்கினா எவ்வளவு வரப்போகுது? அதிகபட்சம் ஒரு 8 லட்சம் 7 லட்சம் இருக்குமா? செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினா அது கூட இருக்காது, 4 லட்சம் 5 லட்சம் அவ்வளவுதான் இருக்க போகுது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு மாசத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு வருஷத்துல எத்தனை வாங்கி கொடுக்கலாம்? நீங்களே சும்மா சொல்லுங்க. விஜய் டிவில அவருக்கு வந்துட்டு சம்பளம் 20 15 அதை பத்தி நான் சொல்ல விரும்பல. ஆனா விஜய் டிவில வேலை பார்க்கக்கூடிய மகேஷ் அண்ணனுக்கு அவங்களுக்குலாம் வந்துட்டு சம்பளம் கூட தாங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா. அறந்தாங்கி நிஷாக்காக்கெல்லாம் இப்போ கூடி இருக்கலாம், அப்போ கம்மி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு, குறிப்பா இவர் இப்ப ஆங்கர் விஜய் டிவில அப்படிதானே? சோ ஆங்கரா இருக்கிற பட்சத்துல அதுக்கு ஒரு அமௌண்ட் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்கா கூடங்க. இதெல்லாம் கணக்கு வச்சு பார்க்கும்போது மதுரமுத்தண்ணன் கூட இப்ப சொல்றாருங்க,
நான் கடுமையான உழைப்பை பார்த்துருக்கேன். ஒரு பைசா தனக்குன்னு எடுத்துக்கிறல.
ஒரு நாளைக்கு பறந்து பறந்து 3 நிகழ்ச்சி பண்ணி அந்த காசை எடுத்துட்டு போய் ஒருத்தனுக்கு ஹெல்ப் பண்ணுவாராம்.
பதிலடி கொடுக்க முடியாத ஒரு எளியவன்றதுனால எல்லாரும் பேசுறீங்க.
எங்க இத்தனை பேர் சொல்றதெல்லாம் விட்டுட்டு எவனோ ஒருத்தன் கேள்வி கேட்கறான்னு பதில் சொல்றீங்க. அவர் இது வரைக்கும் ஏதாவது ஆதாரத்தை காட்டினாரா? வெளிநாட்டுல இருந்து பணம் வந்துச்சுன்னு சொன்னார் இல்லையா? எங்க பணம் வந்துச்சு? ப்ரூஃப் எங்க? யாருடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனாங்க? யார் மூலமா பாலாவுக்கு கிடைக்குது? ஆதாரத்தோட umapathi அவர்களே போலீஸ் ஸ்டேஷன் போனீங்களா? இது எல்லாத்தையும் செய்யுங்க, அப்புறம் நாங்க பேசுறோம். அதை விட்டுட்டு சும்மா சும்மா வந்துட்டு பாலா விஷயத்துல வந்துட்டு தவறான முடிவுக்கு வராதீங்க, இது ரொம்ப தப்பு. எப்படி இன்னைக்கு வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்லிட்டு ஒருத்தன் தெரியானோ அந்த மாதிரி தான் இந்த உமாபதினு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்ப பாலா வந்து பீக்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன், எல்லாரும் கேட்கிற ஒரு கேள்வி எங்க இருந்து பணம் வந்தது அப்படிங்கிற பட்சத்துல இந்த வார்த்தையை நம்ம ஹைலைட் பண்ணி எங்க கொண்டு போய் அட்டாச் பண்ணிட்டாரு பாருங்க. நல்ல வேளை நான் 3வது வீடியோல சொன்னதுதான், பாலா மட்டும் முஸ்லீமா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு டெரரிஸ்ட்னு சொல்லியிருப்பாங்க வாய் கூசாம.
ஏன்னா இந்த பூமியினுடைய நிலைப்பாடு அப்படி. எப்படி வேண்டுமென்றாலும் யார் மீது வேண்டுமென்றாலும் பழி போடலாம். சார் எங்க பணம் வந்ததுன்னு கேள்வி கேட்கறீங்களே, நீங்க எத்தனை பேருக்கு உதவி பண்ணீங்கிறத கேளுங்களேங்க. அவன் என்ன கொடுக்காம போய் சொல்றானா? வீடியோ போடுறாருங்க. ஐயோ துள்ளுவதோ இளமை படத்துல எவ்வளவு அழகா நடிச்சிருந்த அந்த பையன், அவனே ஒரு நடிகையோடைய மகங்க, ஐயோ பாவங்க அவனுக்கு பணம் கொடுக்கும் போது அதை வீடியோ எடுத்து வெளியிட்ட மனுஷங்க பாலா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்றீங்களே. நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க என்ன பண்ணிட்டீங்க? அவருக்கே அது பெரிய கஷ்டமா இல்லைங்க. காந்தி கண்ணாடியினுடைய இசை வெளியீட்டு விழாவில் அதே துள்ளுவதோ இளமையினுடைய துணை நடிகர் வந்தாருங்க, ஸ்டேஜ்ல நின்னாருங்க, பாலாவை கட்டி பிடிச்சாருங்க, போய் பாருங்க. ஏன் எதற்கு அதே மேடையில பாலா சொல்றான் என்னுடைய ஹீரோன்னு சொல்றான். மனசாட்சிங்கிறது உங்களுக்கு கொஞ்சமாவது வேணும், ஓகேவா? போற போக்குல யாரையாவது ஒருத்தங்களை பேசணும், ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக சும்மா சும்மா அளந்து விடக்கூடாது.
நான் இது வரைக்கும் ஒரு ரூபா காசு யார்ட்டையும் வாங்கினது கிடையாது. இவங்கள்ட்ட ஃபண்ட் வாங்கி அவங்கள்ட்ட ஃபண்ட் வாங்கி எதுவுமே ஒரு ரூபா காசு வாங்கி நான் பண்ணதில்லை.
பாலாவினுடைய உதவியை வந்துட்டு உதாசனப்படுத்தி பேசுறவருக்கு நான் ஒரு சிறு வரலாறை கூற ஆசைப்படுகிறேன். ஏன்னா கதைங்கிறது கற்பனை, வரலாறுங்கிறது நடந்தது. இதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். சோ வரலாறு சொல்றேன் கேட்டுக்கங்க. குஞ்சரத்தி அம்மா மதுரையில வாழ்ந்த ஒரு தாசி பெண். 1875ல நம்ம இடத்துல வந்துட்டு தானிய பஞ்சம் அப்படிங்கிற ஒன்று இருந்தது. ஏன் அந்த தானிய பஞ்சம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது செயற்கையா வந்துட்டு வெள்ளக்காரர்கள் ஏற்படுத்தினதாக சொல்லப்படுது என்னவோ. சரி, அந்த நேரத்துல உண்ண உணவு இல்லாம எலிய பிடிச்சி தின்ன மனிதர்கள் நம்மெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? தின்ன சோறு இல்லைங்க, மனுஷனை அடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. மனுஷனை பாதுகாக்க வீட்டுக்கு ஒரு ஆண்மகன் அப்படி நிப்பான், கம்ப வச்சுக்கிட்டு இல்ல உட்கார்ந்திருப்பான், கீழே எல்லாரும் படுத்து கிடப்பாங்க அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம், மனைவி மக்கள் எல்லாம். இது தெரியுமா? தெரியலன்னா போய் பெரியவங்க கிட்ட கேட்டுக்கங்க. நான் சொல்லுவது சத்தியம். அப்படி ஒரு கோரமான ஒரு வரலாறு நம் மண்ணில் இருந்தது. அந்த நேரத்துல கொத்து கொத்தாக செத்து மடிகின்ற தன்னுடைய மக்களை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத குஞ்சரத்தி அம்மா, ஏன்னா அவங்க ரொம்ப அழகி, அவங்களுடைய அழகுல மதுரையை சுத்தி இருக்கக்கூடிய ஜமீன்தார்கள் செல்வந்தர்கள் எல்லாம் அவங்க அழகுல விழுந்து கிடந்தாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு அள்ளி அள்ளி வைரம் மாணிக்கம் ரத்தினம்னு கொடுத்தாங்க. மதுரையில வடக்காவணி வீதின்னு சொல்லிட்டு ஒரு வீதி, அதுல வந்துட்டு ரெண்டு பெரும் வீடுகள் அவருடையது. வைரம், ரத்தினம், மாணிக்கம், மரகதம், தங்கம், வெள்ளி எல்லாமே அவங்க கிட்ட கொட்டி கிடக்கும். அத்தனையும் மக்களுக்காகவே அளிச்சாங்க சார். அந்த ரெண்டு வீட்டையும் மக்களுக்காகவே அளிச்சாங்க சார். என்ன செஞ்சாங்க சார்? அத்தனையும் வித்து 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 கஞ்சி ஊத்துனாங்க சார் மக்களுக்கு. அவங்க வச்ச கஞ்சி தொட்டி 1 2 ஆச்சு, 2 3 ஆச்சு சார். மதுரையில இந்த விஷயம் தெரிஞ்சு எல்லாரும் அவங்க வீட்டை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒருவேளை கஞ்சியாவது குடிக்கலாம் அப்படின்னு. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்து மதுரை ஆட்சியாளரே வந்துட்டு மேபி இவங்க ஆரம்பிச்ச ஒரு 2-3 மாசத்துலயோ இல்லைன்னா ஒரு மாசத்துலயோ வந்துட்டு அவர் ஆரம்பிக்கிறார் ஒரு கஞ்சி தொட்டியை வந்துட்டு அரசு ஏற்படுத்தலான்னு. சோ இந்த நேரத்துல குஞ்சரத்தி அம்மா செய்த மாபெரும் தியாகங்கள் என்னவென்று தெரியுமா? மதுரைக்கே அன்னையாக இருந்த அன்னபூரணி உடம்பு முடியாம ஓட்டு வீட்டுல படுத்த படுக்கையானால் அவளை பார்க்க மக்கள் கூட்டம் வந்துகிட்டே இருந்தது. ஏன்னா மக்களுக்கு தெரியும், இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்னா இந்த உடம்பு அந்த அம்மா போட்ட எச்ச சோறுன்னு மக்களுக்கு தெரிஞ்சது. அவங்க இறந்த போது அவங்களை தூக்கிட்டு போன அந்த கூட்டத்தை பத்தி அன்றைய மாவட்ட ஆட்சியாளர் எழுதி வைக்கிறார் குறிப்பிடல. இப்படி ஒரு கூட்டத்தை மதுரை வரலாறே பார்த்தது கிடையாது. எந்த ஒரு கோவில் மசூதி முக்கிய நிகழ்வுகளுக்கும் இப்படி ஒரு கூட்டம் வந்ததாக இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா அன்னைக்கு மக்கள் நன்றியோட இருந்தாங்க. தின்ன உப்பு அன்னைக்கு வேலை பார்த்துச்சு. இன்னைக்கு வெக்கங்கெட்டவர்கள் தானே நாமெல்லாம். தாசி தாங்க, தாசி வழியில வந்த பணம் தான். அந்த பணத்தை வச்சு தாங்க மக்களுக்கு கஞ்சி ஊத்தி கொடுத்தா குஞ்சரத்தி. அவ இன்னைக்கு தெய்வ தாயா நிக்கிறா. பாலா என்னங்க, என்ன வேலை பார்த்தான்? பச்சையாவ வாழ்ந்துகிட்டு இருக்கான். பாலா யாருங்க? அவன் சம்பாதிச்ச காசுல இருந்து கொண்டு வந்து கொடுக்கறதையே உங்களுக்கு இப்படி சந்தேக கண்ணோட்டத்துல பாக்குறீங்களே. அவன் கேக்குறான், மாட மாளிகை நான் கட்டியிருந்தேனா, கார் வாங்கியிருந்தேனா, யாரும் ஒன்னும் சொல்லியிருக்க மாட்டாங்க. உதவி செய்ய வந்ததற்கு இப்படி ஒரு பலனா அப்படின்னு கேட்கறது எவ்வளவு வேதனையா இருக்கு. 2-3 நாளா தூங்கல அப்படிங்கிறான். உங்களுக்கு அந்த பாவம் சும்மா விடாது. உண்மையிலேயே 4-5 பேர் நீங்க தப்பா பேசுறீங்க, அது தப்பு இல்லைங்க. ஆனா அவர்களுடைய வீடியோவுக்கு கீழே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 10,000க்கு மேற்பட்டவங்க, 1 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க கமெண்ட் பண்றீங்க. மில்லியன் கணக்கான வியூஸ் போகுது. அத்தனை பேரும் நன்றி கெட்டவர்களா?
உங்களுக்கும் ஒரு நாள் வரும், தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வறுமையில் படித்தவன் நான், படித்துக் கொண்டே நான் வந்துட்டு வேலை பார்த்தேன். அவமானம் என்னவென்று எனக்கு தெரியும். நான் கல்லூரி படிக்கும் போது பட்டிமன்ற பேச்சாளரா இருந்தேன். அதே சமயத்துல நான் ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல ஹோட்டல்ல சர்வர் வேலை பார்த்தேன், எச்சியலை எடுத்தேன். அப்படிதாங்க முன்னாடி வந்தேன். எனக்கு இன்னும் படிக்கணும்னு ஆசை. என் குடும்பத்தினுடைய வறுமையை கருதி, என் தங்கையினுடைய எதிர்காலத்தை கருதி, என் குடும்பத்தினுடைய எதிர்காலத்தினுடைய நலனுக்காக என் கனவுகள் அத்தனையும் அழித்து உடைத்து சுக்குநூறாக கிழித்து விட்டு நான் வேலைக்கு போயிட்டேன். ஒரே ஒரு டிகிரியோட. நான் எனக்கு ஆசை ப்ரொஃபசர் ஆகணும், ஒரு பிரின்சிபல் ஆகணும் ஒரு காலேஜுக்குன்னு. எங்க ஆக முடிஞ்சது? எங்க ஆக முடிந்தது? என் வறுமை எங்க என்ன ஆகவிட்டது? பாலா மாதிரி ஒரு நல்ல அண்ணன் எனக்கு அன்று கிடைத்திருந்தால் சத்தியமா நான் இன்னைக்கு ஒரு ப்ரொஃபசர் ஆயிருப்பேங்க. ஆனா எனக்கு கிடைக்காட்டாலும் எத்தனை லட்சம் மக்களுக்கு கிடைச்சிருக்கான், அவனை மக்கள் பயன்படுத்துறாங்க. சார், பாலாவிற்கு தவறான வழியில பணம் வருதுன்னா அது தப்பு. அரசு உடனடியாக இது சம்பந்தப்பட்ட ஆட்களை தொடர்பு கொண்டு அவருடைய அக்கௌண்ட், அவருக்கு சொந்தமான அல்லது அவருக்கு பழக்கமான நெருக்கமான அல்லது கொஞ்சம் மறைமுகமான எல்லாரையும் கொஞ்சம் செக் பண்ணி அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணுங்க. அப்படி பணம் வந்தாலும் கூட அது முறைப்படி வந்ததா எல்லாம் கேளுங்க. அவர் சொல்றாரு, நான் என் பணத்துல தான் கொடுத்தேன், வெளிநாட்டில இருந்தெல்லாம் நான் பணம் வாங்கல, நான் உழைச்சதுல இருந்து செலவழிக்கிறேங்கிறார். கேளுங்க. ஆமா, நான் கேட்கிறேன், இந்த கூல் சுரேஷ் யாரு? இந்த வெக்கம் கிட்டவன் எதுக்கு இங்க வந்து நிக்கிறான்? கோமணத்தோட படத்தை பார்க்க போன நாய் நரவல்ல நல்லி எலும்பு கிடந்தா ஓடி போய் நக்கி திங்கிற நாயெல்லாம் பாலாவை பத்தி பேசுறதுக்கு என்ன வக்கு இருக்கு? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். இந்த கொரோனா காலகட்டத்துல கூட 1-2 பேருக்கு இந்த நிலவேம்பு கசாயம், கபச்சூர் குடிநீர் இது எல்லாத்தையும் கொடுத்து கரெக்ட் பண்ணி வீடியோ எடுத்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு இவர்கிட்ட கேமராமேன் இல்லை, அவர் பேட்டியில சொல்றாரு பிஞ்சிடும். எனக்கு தெரியும், அன்னைக்கு நேரத்துல கூட நான் அவருடைய போன் நம்பர் எனக்கு இருந்தது. அவர் இந்த ஸ்டேட்டஸ்ல எல்லாம் வச்சிருக்காரு, கொடுத்தது அவர் வீடியோ எடுத்து வச்சிருக்காரு, போட்டோ எடுத்து வச்சிருக்காரு. என்னமோ பாலா தான் அப்படி போடுற மாதிரி. எங்க பாலா விளம்பர பிரியராவே இருந்துட்டு போட்டுங்க. எப்படி விளம்பர பிரியரா இருக்கிறான்? இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி விளம்பர பிரியரா இருக்கானா? இல்லையே. முடிஞ்சதை கொடுக்குறான், அவனால ஏண்டதை கொடுக்குறான், ஏழாததை கொடுக்குறான், அள்ளி அள்ளி கொடுக்குறான். நல்ல மனுஷங்க அவன், பணத்தை வாரி இறைக்கிறான் ஏழைகளுக்காக. அவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான், அவன் என்ன பெரிய கோடீஸ்வரனா? பெரிய பெரிய நடிகர்கள் இதை செஞ்சிருந்தா தப்பு இல்ல, இவன் செய்யறானே அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் அளந்து விடுறது இப்படியே. அது அரசோடைய பிரச்சனை. உண்மையிலேயே அவன் தவறான வழியில இருந்து வந்த பணம் அப்படின்னா அதை அரசு கண்டுபிடிக்க போது அதுக்கப்புறம் பேசுவோம். நீங்களா வந்துட்டு முடிவெடுத்துக்கிட்டு இப்படி முட்டிக்கிட்டு நின்னீங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன வேணாலும் கேட்கலாம்னு நினைக்கிறீங்களா? எங்க கொண்டு போய் யாரை இணைக்கிறீங்க? நான் தெரியாம கேட்கிறேன். ஒரு சாதாரண சின்னத்துறையினுடைய ஒரு ஜஸ்ட் ஒரு நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய ஒரு பர்ஃபார்மர், அந்த பையனை கொண்டுட்டு போய் எங்க இயக்கணும்? அந்த பையனை எதுக்குங்க கொண்டு போய் இயக்கணும்? நான் தெரியாம கேட்கிறேன். எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, எவ்வளவு பெரிய ஆட்கள் இருக்காங்க, வக்கீல்ஸ் இருக்காங்க, முக்கிய பிரமுகர்கள் இருக்காங்க, அரசியல் பின்பலன் கொண்ட ஆட்கள் இருக்காங்க, சில அரசியல்வாதியா இருக்காங்க. அவங்களை எல்லாம் விட்டுட்டு பாலா கிட்ட வந்துட்டு அமெரிக்கா வந்து நிக்க போதா? அறிவு இல்லையாங்க? இதெல்லாம் ஒருத்தன் சொல்றானா நம்ம ஏத்துக்கிறது எந்த அளவுல எனக்கு புரியல. பாலா எவ்வளவு தன்மையா பண்பா போய் பக்கத்துல போயிட்டு வச்சுக்கோங்க, மருந்து செலவுக்கு வச்சுக்கோங்க. எத்தனை பாட்டிகள் வந்துட்டு கையெடுத்து கும்பிடுது,
சமீபத்தில் சாத்விகா அப்படிங்கிற குழந்தைக்கு எஸ்எம்ஏ பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வீட்டுக்கு போயிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், 8 கோடி ரூபாய் தேவைன்னு சொல்லிட்டு.
எத்தனை மக்கள் கண்ணீரோடு நிக்கிறாங்க பாலாவை பாக்குறதுக்கு.
அந்த வீடியோ பார்த்துட்டு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி இப்போ அந்த குழந்தை 8 கோடி ரூபாய் இன்ஜெக்ஷன் கிடைச்சி கியூர் ஆயிட்டாங்க.
அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க சார். அவன் கூட ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா ஆர்டிஸ்டும் சொல்றாங்க,
KPY Bala அவர் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ அவர் போட்ட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் எங்களுக்கு உதவி பண்ணியிருந்தீங்க.
விஜய் சேதுபதி அண்ணா எல்லாரும் சொல்றாங்க, விஜய் சார் வரைக்கும் சொல்லியிருக்காரு, பாலா இப்படி இருக்காத, பணத்தை பணமா பாரு, சேமிச்சு வை, கொஞ்சம் இருந்தாதான் உன்னைய நாளைக்கு மதிப்பாங்க, அப்படி எல்லாம் சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாதது பாவம் umapathi அவர்களுக்கு தெரிஞ்சு விட்டது.
ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் இந்த பாலாவின் பாதம் தொட்டு நன்றிகள். Thank you.
அதான் நான் சொல்லிட்டேன் இல்லையா, சர்வதேச அளவுல இவனுக்கு லிங்க் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சர்வதேச அளவுல வந்துட்டு உளவுத்துறை வச்சிருக்கிற umapathi அவர்கள் சொல்கிறார். சரியா?
யாரும் அவர்கிட்ட கேட்க மாட்டேன்றாங்க. இத்தனை நாள் நீங்க சொல்லாம இருந்தீங்க, இப்ப மட்டும் கரெக்டா அந்த பையனோட படம் ரிலீஸ் போது ஏன் சொல்றீங்க?
அதுதானே கதை. ஏன்னா இவனுக்கு இவ்வளவு பெரிய லிங்க் எங்க இருந்து வந்தது? அதை யோசிக்கிறதுக்கும் அதை சிந்திக்கிறதுக்கும் உளவுத்துறைக்கு தெரியாத ஒரு மேட்டர் நம்ம umapathi அவர்களுக்கு தெரிஞ்சது பெரிய விஷயம்.
இவர் லாயர் பின்னாடி வந்து இவர் ஃப்ராட் பண்ணிருக்காரு, இவருக்கு அவ்வளவு பேக்கப் இருக்குன்னா இந்த விஷயத்துக்கு ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் உங்களுக்கு லாயர் தான் வந்து.
உண்மையிலேயே அவரை பத்தி நான் திட்டணும் அப்படின்னு கூட நினைச்சேன். ஆனா நான் பேச முடியாது. அக்கா சுசித்ரா அழகா பேசிட்டாங்க. ஐயா நீங்க எனக்கு தெரிஞ்சு அதை பீப் போடாமலே விட்டுருக்கலாம்.
அங்க என்ன மொபைல் பேண்டா? இதை எட umapathi இதை உருட்டேன்டா.
ஸோ ஓகே, எனிவே பாலாவை பற்றி தவறாக பேசக்கூடியவர்களுக்கு இந்த பதிவு. உண்மையிலேயே பாலா மீது குற்றம் இருந்தால் அதை அரசு நிரூபிக்கட்டும், போய் கேஸ் கொடுங்க, அதுல அவன் ஜெயிக்கட்டும், அதற்கு பிறகு பேசலாம். அதுல அவன் தோக்கட்டும், அதுக்கப்புறம் பேசலாம். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. பாரி அவர்கள் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். என்ன கேள்வி அப்படின்னா, விஜயகாந்த் அவர்களினுடைய சமாதிக்கு பாலா போறாரு, அங்க ஒரு லேடி வந்து பணம் கேட்கறாங்க, இவர் கட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறாரு, முன்னாடி வைக்கிறாங்க கேமராவை, பின்னாடி வைக்கிறாங்க கேமராவை, இதெல்லாம் வந்துட்டு பார்க்க கண்டென்ட் மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்றாரு. சிம்பிள். நான் கூட விஜயகாந்த் அவர்களை பார்க்க போனேன். என் செல்போன்ல ஒரு மைக் ஒன்று வச்சிருந்தேன். இதே மைக் தான், இந்த மைக்கை தான் கொண்டுட்டு போயிருந்தேன். அங்க வந்து 4 பேரை பேட்டி எடுத்தேன். நான் மட்டும் இல்ல, அங்க பல பேர் எடுத்தாங்க. அன்னைக்கு விஜயகாந்த் சாரை போயிட்டு பார்த்து அந்த சமாதியில இருந்து போட்டோ எடுத்து ரீல்ஸ் பண்ணி இன்டர்நெட்ல விடுறது வந்துட்டு அன்னைக்கு ரொம்ப இதா இருந்தது, ஃபேமஸா இருந்தது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நான் நினைக்கிறேன். Okay fine. அந்த மாதிரி பாலா அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் அங்க வந்துட்டு கேமராவோட போயிருக்கலாம். நான் இங்க போனேன், இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். என் புகழ் அந்த மாதிரி போனாரு. ஸோ இவரும் போயிருக்கலாம். அந்த நேரத்துல ஒரு அம்மா வந்திருக்கலாம், பணம் கேட்டிருக்கலாம், இவங்க கிட்ட இருந்திருக்கலாம். மோஸ்ட் ஆஃப் இந்த மாதிரி உதவி செய்யறவங்க கையில சில பணங்கள் வைத்திருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்கா இல்லையா? அது எப்படி உங்களுக்கு கண்டென்ட்டா தெரிஞ்சிச்சு? கண்டென்ட்டா தெரியக்கூடிய அளவுக்கு நீங்க எப்படி அதை சிந்திக்கிறீங்க? நம்ம தான் இப்படி சிந்திக்கிறோம், நம்ம தான் இப்படி யோசிக்கிறோம். நல்லவங்க எல்லாரும் இப்படிதான் யோசிக்கிறோம். நீங்க தவறா ஒண்ணு எந்த இடத்துலயும் பாலாவை குறிப்பிட்டு எந்த இடத்துலயும் பாரி நீங்க சொல்லல, சரிங்களா? நான் உங்களை மதிக்கிறேன், உங்களுடைய கருத்துக்கு நிறைய நான் மதிப்பு கொடுக்குறேன். ஆனா நீங்க சந்தேகிக்கக்கூடிய இந்த விஷயம் எங்களுக்கு சந்தேகமா இல்ல. அதுக்காக ஒருத்தங்களை நம்புறோம் அப்படிங்கிறதுனால பிளைண்டா நம்பணும்னு அவசியம் இல்ல. இந்த இடத்துல எங்களுக்கு சந்தேகம் இல்ல. உங்களுக்கு ஏன் சந்தேகம் வந்ததுன்னு எனக்கு தெரியல, அவ்வளவுதான் சொல்லுவேன். பாலா என்னை பொறுத்தவரை சிறந்த ஒரு மனிதர், நல்லா செயல்பட்டு கொண்டிருக்கிறார், ஏழைகளுக்கு உதவி கொண்டிருக்கிறார். அவருடைய சேவை மென்மேலும் தொடர வேண்டும் என்பதனை இந்த இடத்துல கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். ஒரு பையனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க பாலா. அவன் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கான். என்ன வருமோ அதை நான் கொடுத்துட்றேன், நீ படிக்க போ.
இந்த வருஷத்துக்கு உங்க படிப்புக்கு தேவையான காசு கொடுத்தா நீங்க விற்க மாட்டீங்களா? இதுக்கப்புறம் நோ ஒர்க், ஒன்லி ஸ்டடி.
என்ன ஆக ஆசைப்படுறேன்னு கேட்டா நான் டாக்டர் ஆவேன் அப்படிங்கிறான்.
படிச்சு என்ன ஆகணும்னு ஆசை? டாக்டரா? அப்படியா?
இந்த விஷயம்லாம் முன்னக்கூட்டியே பேசி வச்சு அவங்க அம்மா வந்துட்டு பாலாவை பார்த்தது ஷாக் ஆகுறது, அதான் எல்லாமே ஓகேங்க. அதுக்கப்புறம் பாலா கொடுக்குற காசை வாங்கிட்டு கண்ணீர் வடிக்கிறாங்களே, அப்பவே நீங்க யோசிச்சிருக்கணும்.
சொல்லாம பண்ண I don't understand. இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் யார்கிட்டயுமே சொல்லாம பண்றதா? அந்த போய் எல்லாரும் கோயில் கூட உட்காருங்க.
தம்பியோட ஒரு வருஷத்துக்கு தேவையான படிப்புக்கான காசு இங்க இருக்கு.
நான் ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் நான் பண்ணுவேன் பாலா அவருக்கு, தயவு செஞ்சு உதவி செய்யும் போது கேமரா வைக்காது.
நாலு பேருக்கு தெரியாம லெஃப்ட் ஹேண்ட்ல கொடுக்கறது ரைட் தெரியும். ஏங்க நீங்க ஒண்ணு பண்றீங்கன்னா சொல்லுங்க, it's okay.
இத்தனை பிரச்சனை நடக்குது இல்லையா, இவ்வளவு பேர் பேசுறீங்க இல்லையா, ஒருத்தராவது அவர்கிட்ட இருந்து நான் நன்கொடைய பெறவில்லை, எனக்கு அவர் உதவி செய்யல, அவரா வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டாரு, இப்படி எல்லாம் சொல்லி எங்களை நடிக்க சொன்னாரு, நாங்க தெரியாத மாதிரி நடிச்சோம், அப்படி யாராவது வீடியோ போடுறாங்களா?
இது உண்மை இல்லை அப்படின்னு உதவி பெற்றவர்கள் யாராவது வந்து நிக்கிறாங்களா? அப்ப ஏங்க இப்படி பேசுறீங்க? அவன் வெளியிட்ட வீடியோல வந்துட்டு அவன் தெளிவா தெரிவிக்கிறான், எல்லாத்தையும் தெரிவிக்கிறான் பாருங்க.
ஸோ அந்த 10 ஆம்புலன்ஸோட நம்பரு, அது எங்க டியூட்டியில் அந்த ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கு.
ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா.
மாட்டின ஒரு ஆம்புலன்ஸ் நம்பரையும் செக் பண்ணி பார்த்தா ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போய் நிற்கிறது.
பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும் தான்.
அவன் வீடியோவை பாருங்க, அவன் வெளியிட்ட வீடியோல தெளிவா தெரிவிக்கிறான். எங்க இருந்து ஆம்புலன்ஸ் வந்துச்சு, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், ஒரு ஸ்டிக்கர்ல
அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு பேர் பொழைச்சிருக்காங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்ல, இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் யாரும்
ஒரு டி எக்ஸ்ட்ரா வந்ததுனால வந்த வேணாம், என்னென்னலாமோ பேசுறாங்க. இந்த பாருங்க,
இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட், ஒரு டி பிரச்சனை, சின்ன டி, அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளவு பண்றாங்க.
நான் பைக்கு கொடுத்த அந்த பையன் பேசுறான் பாருங்க என்று பாலா தெளிவாக பேசுகிறார்.
ஒரு சந்தேகத்தை உண்மையிலேயே அவர் மேல கிளப்பி இருக்கு. இதுக்கு அவர் தான் பதில் கொடுக்கணும்.
உண்மையாக வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்குது.
நீங்க வேணா போய் செக் பண்ணலாம். இன்னும் நீங்க ஏதாவது கேட்டீங்கன்னா பாலா அதற்கு தெளிவுபடுத்தவும் தயாரா இருக்கிறாரு. அவர் ஒன்றும் பயப்படல. அவர் சொல்றாரு இல்லையா, மடியில கனம் இருந்தா தானே சார் வழியில பயம் இருக்கணுங்கிறாரு. கொஞ்சமாவது மனசாட்சியோட சிந்திச்சு பாருங்க. எல்லாரையும் தவறா பேசிய பழகுன நாக்கு அன்னை தெரசாவையே மதத்தை பரப்ப வந்தவங்க தானே வட மாநிலத்துல பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? நம்ம இங்க அவங்கள புனிதராக யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா இன்னும் வட மாநிலத்துல குறிப்பா கொல்கத்தா போன்ற இடத்துல அவங்க மதத்தை பரப்ப வந்தவர், கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. சோ அன்னை தெரசாவுக்கே அந்த நிலைமைனா அண்ணன் பாலாவுக்கு சரிதான். இந்த உலகத்திற்கு உதவுவதற்கு வந்த உண்மையிலே பாலாவை செருப்பால் அடிக்க வேண்டும். போயும் போய் இந்த மக்களுக்கு போய் உதவி செய்ய வந்தான் பாருங்க, அதுவும் தமிழக மக்களுக்காக நல்ல செருப்பால் அடிக்கிறீங்க. சந்தோஷம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.